இனிகோ எங்கள் தந்தையே, இனிகோ எங்கள் தந்தையே.
புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய திருமுழுக்கு பெயர் இனிகோ. ஆனால் இஞ்ஞாசியார்னு சொல்கிறோம். எப்படிடா அப்படின்னு கேட்டான். அவர் அந்தியோக்கு இஞ்ஞாசியாருடைய அர்ப்பண வாழ்வை பார்க்கிறார். இனிமேல் நான் இஞ்ஞாசியார் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே அவருடைய இயற்பெயரான இனிகோவை அவர் இஞ்ஞாசியார் என்று ஆக்கிக் கொள்கிறார். இக்னிஸ் என்றால் நெருப்பு என்று அர்த்தம். அது இனிகோ என்றாலும் இக்னேஷியஸ் என்றாலும் அங்கு நெருப்பு மயம், அக்னிமயம் என்று இருக்கிறது. உலகெங்கும் இறைவனுடைய அன்பால் பற்றி எரியட்டும் என்ற அந்த கருத்தோடு தான் அவர் இனிகோ என்று அழைக்கப்படுகிறார், இக்னேஷியஸ் என்றும் அழைக்கப்படுகிறார்.
ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திப்பதிலே கிரைஸ்ட் டிவி மிக்க மகிழ்ச்சி கொள்கிறது. நாளைய தினம் புனித இஞ்ஞாசியாருடைய பெருவிழாவை அகில உலகமே கொண்டாடுகிறது. அதிலும் சிறப்பாக சேசு சபை இல்லங்களெல்லாம், சேசு சபை நிறுவனங்களிலெல்லாம் மிகச் சிறப்பான கொண்டாட்டமாக இருக்கும். ஆகவே புனித இஞ்ஞாசியாரை பற்றிய சில தகவல்களை உங்களிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
புனித இஞ்ஞாசியார் போர் வீரராக இருந்தார். அவர் எப்படி புனிதராக மாறினார், அதை பற்றி சொல்ல முடியுமா?
அருமையான கேள்வி. 1521வது வருஷம் மே மாதம் 21ஆம் தேதி பாம்பலூனாங்கிற இடத்துல புனித லொயோலா இஞ்ஞாசியார் ஒரு போர் தளபதிங்கிற முறையில் பிரெஞ்சு படைக்கு எதிராக ஸ்பெயின் நாட்டு படையை வழிநடத்தி செல்லுகிறார். விடாது போரிடுவோம் என்று போரிடும் பொழுது அங்கு அவருடைய வலது காலில் குண்டு படுகிறது, கால் சிதறி போகிறது. இந்த சிதறி போன பிறகு அந்த காலை ஒட்ட வைப்பதற்கு அந்த காலத்தில் அனஸ்தீசியா, இந்த நோய் மறந்து போகிறதுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஒட்ட வைப்பதற்கு அறுவை சிகிச்சை நடக்கிறது. அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவர் அறையில் அவங்க வீட்டில் குணமாகி கொண்டிருந்த போது வாசிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணும்னு கேட்குறார். அங்கே கிறிஸ்துவின் வாழ்வு, புனிதர்களின் வாழ்வு ஆகிய இரண்டு நூல்கள் மட்டும்தான் அவருக்கு கொடுக்கப்படுது.
அவர் வேண்டா வெறுப்பா இல்லாமல் சும்மா வாசித்து பார்ப்போமேன்னு சொல்லி, வேறு புஸ்தகங்கள் இல்லையேன்னு சொல்லி அந்த புத்தகங்களை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார். வாசிக்க ஆரம்பித்து தொடர்ந்து போக போக அவர் உள்ளத்துக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்போ எப்படி புனித பவுலுக்கு டமாஸ்கஸ் போன பாதையில் ஏற்பட்ட ஒரு அனுபவம் அவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்ததோ, அதே போல் புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில் இந்த அவருடைய கால் குண்டடிபட்டதனுடைய சூழல் அவருடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வருகிறது. அந்த இதை பற்றி அவர் நினச்சி பார்த்து, யாருடா என்னை இப்படியெல்லாம் தூண்டுறாங்கன்னு சொல்லி ஆண்டவரை பற்றிய நினைப்பிலேயே அவருடைய குணமாகும் காலத்தில் அவருடைய வாழ்க்கை சூழல் முற்றிலும் மாற்றமடைவதை பார்க்கிறோம். மனமாற்றம் இவ்வாறு அவருடைய வாசிப்பிலே தொடங்கி கடைசியாக வாழ்க்கையே அர்ப்பணிக்கக்கூடிய சூழலில் கொண்டு வருகிறது. புனிதத்துவத்தை நோக்கிய வாழ்க்கையாக அவருடைய வாழ்க்கை மாறுவதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் வாழ்வு, புனிதர்களின் வாழ்வை பற்றிய 2 புத்தகங்களை வாசித்த பிறகு இவருக்குள்ள ஏற்பட்ட மாற்றம் எந்த அளவுக்குன்னா, மான்சராத்துன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் மாதா கோயிலுக்கு போகிறார். நான் அங்கே போயிருக்கிறேன். மாதா கோயிலுக்கு போகிறார். இரவெல்லாம் விழித்திருந்து ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு என்ன செய்கிறார்? அவருடைய போர் வீரருக்கு உரிய வாள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பெரிய வாள். அந்த வாளை அதோட பட்டாக்கத்தி, அது பிறகு தலைச்சீரான்னு சொல்லி ஒரு இது மாதிரி, இதையெல்லாம் மாதாவுக்கு முன்னால் வச்சு அர்ப்பணித்துட்டு அவருடைய வாழ்க்கையே அதிலிருந்து புனிதத்துவத்தை நோக்கியதாக இருக்கிறத பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இல்லை?
அவர் ஒரு போர் வீரர், ஒரு சிறந்த அறிவாளி.
ஆமாம்,
போர் வீரரும் அறிவாளியுமான அவர் ஆன்மீகத்தின் எப்படி வழியானார்?
சரி, ஏற்கனவே அவர் புத்தகங்களை வாசிக்கக்கூடிய ஆர்வம் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். புத்தகங்களை வாசித்த பிறகு இவர் எப்படிடா நம்ம போய் மற்றவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லலாம்னு நினைக்கும்போது, அந்த காலத்தில் லத்தீன் மொழி மிக முக்கியமானதாகும். அப்போ லத்தீன் மொழி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய 33 வயசில் லத்தீன் மொழி படிக்கிறதுக்கு பாருங்கள், சிறு பிள்ளைகளோடு போய் இவரும் உட்கார்ந்து லத்தீன் மொழி படிக்கணும் அப்படிங்கிற போகிறார். இப்படி போயிட்டு அல்கலா அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போகிறார். பிறகு சலமன்காங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போகிறார். இப்படி பல்கலைக்கழகங்களில் போய் படிக்க ஆரம்பிச்சு தான் மெல்ல மெல்ல எப்படியாவது மக்களுக்கு ஆன்மீகத்தை புகட்டணும்னு நினைக்கும்போது, நீ தத்துவ இயல் படிக்கலை, இறையியல் படிக்கலை, அப்படி இருக்கும்போது நீ எப்படி மற்றவங்களை வழி நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஆன்மீக ரீதியாக முன்னேறி வரும்போது மோன்சராத் மலைக்கு போனார்னு உங்கள்கிட்ட சொன்னேன். அங்கேருந்து மன்ரேசா குகையில் 40 நாள் தவம் இருந்து தான் ஆன்மீக பயிற்சிகள் எழுதுகிறார். அப்போது இவற்றை ஆன்மீகம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அறிவை பயன்படுத்தணும், அறிவின் வழியாக ஆன்மீகத்தை கொண்டு வரணும். அந்த அறிவின் வழியாக ஆன்மீகத்தை கொண்டு வர்றதுக்கு உலகம் எதிர்பார்க்கறது என்ன? நீ இறையியல் படிச்சிருக்கியா, தத்துவ இயல் படிச்சிருக்கியா, லத்தீன் தெரியுமா என்று கேட்பாங்க. அதுக்காகவே பல்கலைக்கழகங்களில் போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி தம்முடைய அறிவை உலக ரீதியாக பட்டங்கள் பெருக்கிக் கொள்ளணும்னு சொல்லி போகும்போது தான் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் புனித பிரான்சிஸ் சவேரியாரை சந்திக்கிறார். அந்த பிரான்சிஸ் சேவியர் அங்கே மாபெரும் புகழ்பெற்ற மனிதராக இருக்கிற ஒரு பேராசிரியர் போல் செயல்படுகின்ற நிலையில் அவரை பார்த்து, அவர் ரூமு வகுப்பு தோழர் விட தங்கியிருக்கிற அரை தோழராக இருக்கிறார். அந்த காலத்தில் தனி ரூமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பேராசிரியர், 2-3 மாணவர்கள் இருக்காங்க. புனித சவேரியாரும் அங்கே இருக்கிறாரு. நாம் பைபிளில் இருக்கிற இதே கருத்து தான். என்ன? ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தான், அதனால் என்ன பயன் என்ன பலன்னு சொல்லி சொல்கிற அந்த கருத்தை மையமாக வச்சு அறிவுத்தன்மையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சவேரியாரை ஆன்மீகத்துக்கு வழி நடத்துகிறார். இதற்கு காரணம் என்னன்னா, இஞ்ஞாசியாரே அறிவார்ந்த நிலையில் தம் சிந்தனையை தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி அதை ஆன்மீகத்துக்குள் நிலைநாட்டி அவருடைய தவ வாழ்க்கையிலே, அந்த மந்திசா குகையின் தவ வாழ்க்கையிலே ஆன்மீகத்தில் தெளிவடைந்து அந்த தெளிவை பிறருக்கு கொடுக்கிற முயற்சியில தான் அவருடைய அறிவு புனித சவேரியாரை இந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து, இந்தியாவிற்கு வந்து அவர் மறைபோதகத்துக்கு வருவதற்கு காரணமாக அமைந்தது என்று நாம் சொல்ல முடியும். எனவே அறிவு ஆன்மீகத்திற்கு இட்டு செல்ல வேண்டும். அறிவு அனாவசியத்துக்கு போயிடக்கூடாது, தீமைக்கு சென்று விடக்கூடாது, மாறாக ஆன்மீகத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்கு புனித லொயோலா இஞ்ஞாசியாரும் அவர் வழியாக புனித பிரான்சிஸ் சவேரியாரும் நமக்கு மிகச்சிறந்த முன் உதாரணங்களாக சொல்லலாம்.
அறிவு ஆன்மீகத்திற்கு வழியானது.
ஆமாம்.
அறிவும் ஆன்மீகமும் சேர்ந்து மக்கள் பணி, இறைப்பணி என்பதை இஞ்ஞாசியார் எவ்வாறு நிலைநாட்டினார்?
புனித இஞ்ஞாசியார் தம்முடைய வாழ்க்கையிலே அறிவை பயன்படுத்தி ஆன்மீகத்தில் முன்னேறி அந்த ஆன்மீகத்தை தமக்கென்று வைத்து கொள்ளாமல் சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய ஆன்மீகமாக மாற்றுகிறார். இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது மங்க் இன் the market place என்று ஆங்கிலத்தில் சேசபக்காரங்களை பற்றி சொல்லுவாங்க. மங்க்குன்னா ஒரு மடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், அவர் எப்படி மார்க்கெட் பிளேஸில் ஒரு பயனாளியாக இருக்க முடியும் என்று பார்த்தால், இவருடைய ரோமாபுரியில் இவர் விதவை பெண்களுக்கு, நெறிகட்டு போனவங்களுக்கெல்லாம் இல்லங்கள் அமைப்பவராக இருக்கிறார். மருத்துவமனைகளில் வேலை செய்யக்கூடியவங்களாக அவருடைய உடன் தோழர்களை அழைக்கிறார். இவர் என்ன செய்கிறாரு? இவருடைய ஆன்மீகம் கடவுளை அனைத்திலும் எங்கும் காணுதல் அப்படின்னு சொல்றார். கடவுளை எங்கும் அனைத்திலும் காணுதல் அப்படின்னா, நீ பணக்காரங்கள்ட்ட வசதியாக இருக்காங்கன்னு சொல்லி அங்கே கடவுளை பார்க்க முடியாது. ஏழைகளில் கடவுளை பார். மனித நேய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு இவருடைய வாழ்க்கை நெறிமுறை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அதுல நீதியை எங்கும் நிலைநாட்ட வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்ற நிலைமை இருப்பதை பார்க்கிறோம். இந்த காலத்தில் நாம் ஸ்டான் சுவாமியை பற்றி சொல்கிறோம் இல்லையா? அப்போ பழங்குடி மக்களுடைய உரிமைக்காக போராடுவதற்கு அவருக்கு கொடுத்த ஆற்றல் என்ன? புனித இஞ்ஞாசியாருடைய ஆன்மீகம். அப்போ திருவிவிலியத்தில் மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35 முதல் 46க்கு உட்பட்ட குறிப்புகளை பார்த்தீங்கன்னா, நான் பசியாக இருந்தேன், நீங்கள் எனக்கு உண்ண கொடுத்தீர்கள், அந்த பகுதி இருக்கு பாருங்க, அது இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில முழுமையாகிறது என்று பார்க்கலாம். மக்களுடைய அறிவை வளர்த்தோம் என்றால் அந்த அறிவின் வழியாக அவர்கள் ஆன்மீகத்தில் முன்னேறுவார்கள். அதற்காக உலகமெங்கிலும் பாருங்கள், சேசபை பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் நிறைந்திருக்கும். காரணம், மக்களை விலங்குகளைப் போல நடத்தக்கூடாது, அறிவு உள்ளவர்களாக நடத்த வேண்டும். அந்த அறிவு அவர்களை சிந்திக்க வைத்து, கடவுள் என்னை படைத்தாரே, அந்த கடவுளுக்கு நான் பணி செய்ய வேண்டும். படைத்தான் படைப்பெல்லாம் மானிடருக்காக, அந்த மானிடரை படைத்தார் தம்மை வணங்க என்ற கோட்பாட்டின்படி புனித லொயோலா இஞ்ஞாசியார் தெளிவாக ஆன்மீகத்தை அன்றாட மக்கள் வாழ்வில் பயன்பாட்டுக்காக பணி செய்வதுதான் என்று சொல்கிறார்.
மனிதனுக்காக.
இப்போ வீரமாமுனிவருக்கு பட்டம் கொடுக்க போகிறாங்க, இறை ஊழியர்ங்கிற பட்டம் கொடுக்க போகிறாங்க. வீரமாமுனிவர் தேம்பாவணியில் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? புனித வளனார் காட்டில் போய் தவம் இருக்க போகிறார். அப்போ அங்கே வந்த வானதூதர் போல வந்த ஒரு பெரியவர் என்ன சொல்கிறாரு, அப்பா காட்டில் போய் தவம் இருக்க போகிற, மக்கள் மத்தியில் ஊருக்குள்ளே போய் நீ மக்களுக்கு சேவை செய்ய, அதுதான் உண்மையான தவம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? வீரமாமுனிவர் தேம்பாவணியில் புனித வளனாருக்கு சூசையப்பருக்கு அங்கே செய்தி அவர்கிட்ட வானத்துவர் சொல்கிற மாதிரி அங்கே அந்த வழிப்போக்கர் சொல்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னு பார்த்தா புனித லொயோலா இஞ்ஞாசியார் மக்களுக்காக பணி செய்வதை மக்கள் நிலையில் நாம் சென்று மக்களுடைய நீதி, மக்களுடைய உரிமை போராட்டத்திற்காக, மக்கள் நீதி நிலையில் வாழ்வதற்காக, சமத்துவம் சகோதரத்துவத்தை போற்றுவதற்காக, இவ்வுலக இயற்கை கடவுளால் படைக்கப்பட்டது, அந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் எடுக்கிற முயற்சியெல்லாம் கடவுளுக்கு துதி பாடும் நிகழ்ச்சியாகும் என்று சொல்வார்கள். எனவே இவ்வாறாகத்தான் அவருடைய ஆன்மீகம் பணி வாழ்க்கையிலே உறுதிப்படுகிறது என்று நான் சொல்வேன்.
அறிவும் ஆன்மீகமும் இணைந்து மக்கள் பணியானது. இந்த அறிவு, ஆன்மீகம், மக்கள் பணி மூன்றும் சேர்ந்து புனித இஞ்ஞாசியார் உருவாக்கிய மக்களுக்கு தேவையான நெறிமுறைகளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அன்பிற்கினியவர்களே, புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில நெறிமுறைகள் என்று நன்னெறி முறைகள் சில உள்ளது. ஒன்று, சாதாரணமாக லத்தீன் மொழியில் என்ன சொல்லுவாங்க, ஆத் மயோரம் தேயி குளோரியம் என்று சொல்லுவாங்க. அதை தமிழில் சுருக்கமாக நம்ம அனைத்தும் ஆண்டவரின் அதிமிக மகிமைக்கே என்பது. இந்த லத்தீனில் சொல்கிற ஆத் மயோரம் தேயி குளோரியம் AMDG என்று இருக்கும். சேசபை குறிப்புகள் எல்லாம் AMDG என்று பார்த்திருப்பீர்கள். அப்போ எது செஞ்சாலும் சரி, யாருக்கு எது செஞ்சாலும் சரி, அது நன்மையே செய்வோம். இவ்வாறு நன்மை செய்வதிலெல்லாம் கடவுள் புகழப்படுவாராக என்பதுதான் இங்கே AMDG என்ற குறிப்பை நாம் சொல்ல முடியும். அது இஞ்ஞாசியாருடைய நெறிமுறைகளில் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஜிஸ் என்ற ஒரு சொல் எடுத்துக்கொள்ளுங்க. மாஜிஸ்னா இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக என்ற கோட்பாடு. கடவுளுக்கு புகழ் சேர்க்கிறீங்களா? இன்னும் அதிகமாக சேருங்க. அந்த கடவுள் பெயரால் மக்களுக்கு பணி செய்கிறீங்களா? இன்னும் அதிகமாக பணி செய்யுங்கள். எனவே மாஜிஸ் என்ற அந்த தொடரானது, அந்த சொற்றொடர் இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக தம் வாழ்க்கையிலே நிறைவை காணாமல் முழுமையாக அதிகமாக செய்கிறது, அதிகமாக செய்கிறது என்ற நிலைமையில் பார்க்கிறோம். மூணாவதா ஆஜரே கோந்தரா என்ற ஒரு லத்தீன் தொடர் இருக்கிறது. ஆஜரே கோந்தரா, அதாவது எதிர்மறையாக செயல்படு. எதிர்மறையாக செயல்படுவது எப்படின்னு பார்த்தா, நீ உன்னுடைய விருப்பத்துக்கு எதிராக செயல்படு, தீமைகளுக்கு எதிராக செயல்படு, தீயவர்களை வெறுக்காதே, ஆனால் தீமைக்கு எதிராக செயல்படு என்று முரண்பாட்டு நிலையில ஒரு கோட்பாடு வைத்திருக்கிறார். அந்த முரண்பாட்டு நிலை கோட்பாடு அப்போ அடிப்படையில் எதிர்நிலை நோக்கிலே நீ தீமைகளுக்கு எதிராக செயல்படு, உன் இவ்வுலகு சார்ந்த ஆசைக்கு எதிராக செயல்படு என்பதுதான் இந்த ஆஜரே கோந்தரா அப்படிங்கிறது. அடுத்ததாக தான் தும் குவாந்தும் என்ற ஒரு தொடர் இருக்குது. தான் தும் குவாந்தும் அது என்னன்னா, முடிந்தவரை முயற்சி செய், இயன்ற அளவு போரிட்டுப்பார், விட்டு கொடுக்காதே, விடாதே, நன்மை செய்வதில் சாதித்துப்பார் என்றெல்லாம் அதுதான் தான் தும் குவாந்தும் என்ற தொடரை நாம் பார்க்கிறோம். கடவுள் படைத்த உலகை அதன் போக்கில் விட்டுப்பார், அதை எங்கும் தடை செய்யாதே, இயன்றவரை கடவுள் படைத்த உலகை நீ பாதுகாத்து வா என்றெல்லாம் சொல்லுவது இந்த தாந்தும் குவாந்தும் என்பது. முக்கியமாக வேற ஒன்று சொல்லணும்னா, கடவுள் எங்கும் இருக்கிறார். நம்முடைய சத்திய பிரமாணங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, கடவுள் எங்கும் வியாபித்து இருக்கிறார் அப்படின்னு. எங்கும் கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளை நீ எங்கும் உணர்ந்து கொள், இயற்கையில் உணர்ந்து கொள், மனிதர்களில் உணர்ந்து கொள், அதனால் உன்னுடைய வாழ்க்கை கடவுள் மயமாகும் என்ற கருத்துக்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம்.
புனித இஞ்ஞாசியார் மக்களுக்கு ஆன்மீக பயிற்சிகள் கொடுப்பதற்கு ஏதாவது வழிவகை சொல்லியிருக்கிறார்?
புனித லொயோலா இஞ்ஞாசியார் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில் முதல்ல தெளிவடைந்து அந்த 40 நாட்கள் தவம் இருந்தார் பார்த்தீங்களா? அப்போ ஆன்மீக பயிற்சிகள் என்று எழுதுகிறார். அந்த ஆன்மீக பயிற்சிகளை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு அவர் நினைக்கும்போது முதல்ல செய்ய வேண்டியது என்ன? கடவுளுடைய மகத்துவத்தை, மேன்மையை, கடவுள் எல்லாம் வல்லவர் என்பதை நீ உள்ளத்திற்குள் உணர்ந்து கொள். அவ்வாறு கடவுளுடைய மேன்மையை முதலில் உணர்ந்து கொள்ளுதல். இரண்டாவதாக தன்னிலை உணர்தல். நான் பாவி ஆண்டவரே, ஆனால் நீர் என்னை அன்பு செய்கிறீர். அதனால தன்னிலை உணர்தல். மூன்றாவதாக ஒரு இருநிலை கொடிகள், டூ ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. ஒன்று பேயின் நிலைமை, இன்னொன்று கிறிஸ்துவினுடைய நிலைமை. இதில் நான் எதை தேர்ந்து கொள்ளுகிறேன்? பேய் என்னை கவர்ச்சிகரமாக இருக்கிறது. ஆண்டவர்களுடைய நிலைமை நீ பணி செய்யும் போது துன்பப்பட வேண்டி இருக்கும், அதற்கு தயாரா என்ற நிலையை பார்க்கிறேன். அப்போ இந்த டூ ஸ்டாண்டர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இரு நிலைகளில் வாழ்க்கையில் நான் எதை தேர்ந்து கொள்ளுகிறேன்? அப்போ புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில் டிசர்ன்மெண்ட் என்ற ஒரு குறிப்பு சொல்வார்கள். இந்த டிசர்ன்மெண்ட் என்றால் தேர்ந்து தெளிதல். ஒரு சிந்தனையை கொண்டு வர்றீங்க, அதில் தெளிவடைவதற்காக முழு ஆராய்ச்சி செய்கிறீங்க. அப்போ தேர்ந்து தெளிதல், தெளிந்த பிறகு நான் உடனே என்ன செய்கிறேன்? கடவுள் என்னோடு இருக்கிறார், கடவுள் பிறரிலும் இருக்கிறார், இயற்கையில் இருக்கிறார். அந்த கடவுளுடைய மகத்துவத்தை நான் உணர்ந்து கொண்டேன். அந்த கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார், நிறைந்திருக்கிறார். அந்த கடவுளை நான் பணி வாழ்க்கையின் வழியாக செயல்படுத்துவதற்கு நான் முதலில் என்னை உணர்கிறேன். அப்போது காட்சி தியானம் ஒன்று சொல்லுவோம். காட்சி தியானம். அந்த காட்சி தியானத்துக்கு வழியாக இயேசு என் முன்னாலேயே வர்ற மாதிரி ஒரு உணர்வு, மாதா என் முன்னாலேயே வர்ற மாதிரி ஒரு உணர்வு, சூசையப்பர் என் முன்னால் வர்ற மாதிரி ஒரு உணர்வு, இயேசு மக்களை குணப்படுத்துவதாக நான் அப்படியே அவர் அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். இல்லைன்னா நானும் ஒரு பார்வையற்றவனாக இருக்கிறேன், அல்லது ஒரு தொழு நோயாளியாக இருக்கிறேன். அந்த காட்சி தியானத்தின் வழியாக நான் ஆண்டவரை அப்படியே எனக்குள் அனுபவிக்க முடிகிறது. அந்த அனுபவம் நீங்காத மகிழ்ச்சி நிறைந்த அனுபவமாக மாறுகிறது. அப்போ புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில் ஆன்மீக பயிற்சிகள் ஆண்டவரை புகழ்தல் தொடங்கி இந்த உலக நில உலகத்தையும் விண்ணுலகம் மண்ணுலகத்தினுடைய பெருமைகளை கடவுள் கொடுத்திருக்கிற நிலைமைகளை உணர்ந்து அதன் வழியாக தன்னிலை உணர்ந்து அந்த தன்னிலை உணர்தல் வழியாக நான் எவ்வாறு மாறப்போகிறேன் என்பதை தேர்ந்து தெளிந்து அதில் உறுதிப்பாடு கொண்டு அந்த உறுதிப்பாடு பணி வாழ்க்கைக்காக எனக்கென்று அந்த ஆன்மீக சொத்தை வைத்து கொள்ளாமல் பணி வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதற்காக ஆன்மீக பயிற்சிகள் என்ற அருமையான நூலை அனுபவபூர்வமாக தியானித்து தவமிருந்து எழுதி வைத்திருக்கிறார் புனித லயோலா இஞ்ஞாசியார்.
தந்தை மணிவளன் மூலமாக இவ்வளவு நேரம் புனித இஞ்ஞாசியாரை பற்றிய தகவல்களை அதிகமாக தெரிந்து கொண்டோம். உண்மையாகவே இந்த நாள் கிரைஸ்ட் டிவிக்கு பெருமை சேர்க்கிறது. கிரைஸ்ட் டிவி தந்தை மணிவளன் அவர்களை வணங்குகிறது, வாழ்த்துகிறது, நன்றி சொல்லுகிறது. இந்த காணொளியை காணுகின்ற நேயர்களுக்கு கிரைஸ்ட் டிவி உரிமையாளர் கிறிஸ்தோ பாஸ்கரன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். நன்றி, வணக்கம்.
புனித லயோலா இஞ்ஞாசியாரை பற்றி செய்திகளை தெரிவதற்காக உங்கள் மத்தியிலே கிறிஸ் டிவி ஆனது ஒளிபரப்புகின்றது. அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்துக்களையும் கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.